வணக்கம் நேயர்களே, இது Channel G. Welcome back to another episode. இன்றைய நிகழ்ச்சியில்.
அஷ்ட புஷ்பங்கள். அஷ்ட புஷ்பங்கள் தெரியுமா? அவை எருக்கு, புன்னை, செண்பகம், பாதிரி, நந்தியாவட்டை, அரளி, நீலோற்பவம், தாமரை. வெள்ளெருக்கு பட்டையை நூலாக. விளக்குத் திரிக்கு பயன் படுத்தினர் தமிழர். வெள்ளெருக்கு வேரில் செய்யலாம் விநாயகர் வழிபாடு. வெள்ளெருக்கு வேரில் பூஜைக்கு. மணி மாலைகள் செய்தால் செல்வ வளம் கொழிக்கும். பக்தி இலக்கியத்தில் எருக்கை போற்றிய பாடல்கள் வழிபாட்டுக்கு என உள்ளது. எருக்கத்தம்புலியூரில் எருக்கு தான் ஸ்தல மரம் போதுமா? எருக்கு ஒதுக்கப்பட வேண்டியது அல்ல. எடுத்து வழிபட வேண்டியது.
உங்கள் சானல் ஜியில் தினம் ஒரு நிகழ்ச்சி ஒலிபரப்பாகி வருகிறது. உங்கள் கருத்துக்களை எழுதி அனுப்ப வேண்டிய முகவரி podcast channel G at Gmail dot com.
அகர முதல எழுத்தெல்லாம் ஆதிபகவன் முதற்றே உலகு. கற்றதனால் ஆய பயன் என்கொல் வாளறிவன் நற்றார் தொழார் எனின். மலர்மிசை ஏகினான் மானடி சேர்ந்தார் நிலமிசை நீடு வாழ்வார். வேண்டுதல் வேண்டாமை இலான் அடி சேர்ந்தார்க்கு யாண்டும் இடும்பை இல. இருள் சேர் இருவினையும் சேரா இறைவன் பொருள் சேர் புகழ் புரிந்தார் மாட்டு. பொறிவாயில் ஐந்து அவித்தான் பொய்தீரொழுக்க நெறி நின்றான் நீடு வாழ்வார். தனக்கு உவமை இல்லாதான் தாள் சேர்ந்தார்க்கு அல்லால் மன.
மனக்கவலை மாற்றல் அரிது. அறவாழி அந்தணன்தாள் சேர்ந்தார்க்கு அல்லால் பிறவாழி நீந்தல் அரிது. கோளில் பொறியில் குணமிலவே என் குணத்தான் தாழை வணங்காத்தலை. பிறவிப் பெருங்கடல் நீந்துவர் நீந்தார் இறைவன் அடி சேராதார். வானின்று உலகம் வழங்கி வருதலால் தான் அமிழ்தம் என்று உணரப் பாற்று. துப்பார்க்கு துப்பாய துப்பாக்கி துப்பார்க்கு துப்பாய தூவும் மழை. கெடுப்பதுவும் கெட்டார்க்கு சார்வாய் மற்றாங்கே எடுப்பதுவும் எல்லாம் மழை. சிறப்பொடு பூசனை செல்லாது வானம் வரக்குமேல் வானோர்க்கும் ஈண்டு. நீரின்றி அமையாது உலகு எனின் யார் யார்க்கும் வானின்றி அமையாது ஒழுக்கு. ஒழுக்கத்து நீத்தார் பெருமை விழுப்பத்து வேண்டும் பனுவல் துணிவு. துறந்தார் பெருமை துணை கூறின் வையத்து இறந்தாரை எண்ணிக்கொண்டற்று. இருமை வகை தெரிந்து ஈண்டு அறம் பூண்டார் பெருமை பிறங்கிற்று உலகு. உரன் என்னும் தோட்டியான் ஓரைந்தும் காப்பான் வரன் என்னும் வைப்பிற்கு ஓர்வித்து. ஐந்து அவித்தானாற்றல் அகல் விசும்புலார் கோமான் இந்திரனே சாலும் கரி. செயற்கரிய செய்வார் பெரிய சிறிய செயற்கரிய செய்கலாதார்.
சுவை ஒளி ஊறு ஓசை நாற்றம் என்று ஐந்தின் வகை தெரிவான் கட்டே உலகு. நிறைமொழி மாந்தர் பெருமை நிலத்து மறைமொழி காட்டிவிடும். குணம் என்னும் குன்று ஏறி நின்றார் வெகுளி கணமேயும் காத்தல் அரிது. அந்தணர் என்போர் அறவோர் மற்ற உயிர்க்கும் செந்தன்மை பூண்டு ஒழுகலார். சிறப்பு ஈனும் செல்வமும் ஈனும் அறத்தின் ஊங்கு ஆக்கம் எவனோ உயிர்க்கு. அறத்தின் ஊங்கு ஆக்கமும் இல்லை அதனை மறத்தலின் ஊங்கில்லை கேடு. ஒல்லும் வகையான் அறவினை ஓவாதே செல்லும் வா எல்லாம் செயல். மனத்துக்கண் மாசிலன் ஆதல் அனைத்து அரண் ஆகுல நீர பிற. அன்று அறிவாம் என்னாது அறம் செய்க மற்று அது பொன்றுங்கால் பொன்றா துணை. ஊர்ந்தான் இடை அறத்து ஆறு இதுவென வேண்டா சிவிகை பொறுத்தானோடு ஊர்ந்தான் இடை. அழுக்காறு அவா வெகுளி இன்னார் சொல் நான்கும் இழுக்கா இயன்றது அறம். வீழ்நாள் படாமை நன்று ஆற்றின் அஃதொருவன் வாழ்நாள் வழியடைக்கும் கல். அறத்தான் வருவதே இன்பம் மற்ற எல்லாம் புறத்த புகழும் இல. செயற்பாலது ஓரும் அரணே ஒருவர்க்கு உயர்பாலது ஓரும் பழி.
இல்வாழ்வான் என்பான் இயல்புடைய மூவர்க்கும் நல்லாற்றின் நின்ற துணை. தூவாதவர்க்கும் இறந்தார்க்கும் இல்வாழ்வான் என்பான் துணை. தென்புலத்தார் தெய்வம் விருந்து ஒக்கல் தான் என்றாங்கு ஐம்புலத்து ஆறு ஓம்பல் தலை. பழியஞ்சி பார்த்து ஊன் உடைத்தாயின் வாழ்க்கை வழியெஞ்சல் எஞ்ஞான்றும் இல். அன்பும் அறனும் உடைத்தாயின் இல் வாழ்க்கை பண்பும் பயனும் அது. அறத்து ஆற்றின் இல்வாழ்க்கை ஆற்றின் புறத்து ஆற்றில் போய் பெறுவது எவன்? அறத்து ஆற்றின் இல்வாழ்க்கை ஆற்றின் புறத்து ஆற்றில் போய் பெறுவது எவன்? இயல்பினான் இல்வாழ்க்கை வாழ்பவன் என்பான் முயல்வாருள் எல்லாம் தலை. ஆற்றின் ஒழுக்கி அரண் இழுக்காயில் வாழ்க்கை நோற்பாரின் நோன்மை உடைத்து. அரண் எனப்பட்டதே இல் வாழ்க்கை அகுதும் பிறன் பழிப்பது இல்லா இன்னன்று. வையத்துள் வாழ்வாங்கு வாழ்பவன் வானுரையும் தெய்வத்துள் வைக்கப்படும். மனைத்தக்க மாண்புடையல்லாகி தற்கொண்டான் வளர்த்தக்கால் வாழ்க்கை துணை. மனை மாற்றி இல்லாள் கண் இல்லாயின் வாழ்க்கை எனை மாற்றித் தாயினும் இல். இல்லது என் இல்லவள் மாண்பானால் உள்ளது என் இல்லவள் மானாகடை. பெண்ணின் பெருந்தக்கையாவுள கற்பு என்னும் திண்மை உண்டாகப் பெறின். தெய்வம் தொழாள் கொழுநன் தொழுது எழுவாள் பெய்யனப் பெய்யும் மழை. தற்காத்து தற்கொண்டான் பேணி தகை சான்ற சொற்காத்து சோர்விலாள் பெண். சிறை காக்கும் காப்பு எவன் செய்யும் மகளிர் நிறை காக்கும் காப்பே தலை. பெற்றார் பெறின் பெறுவர் பெண்டிர் பெருஞ்சிறப்பு புத்தேளிர் வாழும் உலகு. புகழ் புரிந்த இல் இலோர்க்கு இல்லை இகழ்வார் முன் ஏறுபோல் பீடு நடை. மங்களம் என்ப மனை மாற்றி மற்று அதன் நன்கலம் நன்மக்கட்பேறு. பெருமவற்றுள் யாம் அறிவது இல்லை அறிவு அறிந்த மக்கட்பேறு அல்ல பிற. எழுபிறப்பும் தீயவை தீண்டா பழி பிறங்கா பண்புடை மக்கட்பெறின். தம்பொருள் என்ப தம்மக்கள் அவர் பொருள் தம் தம் வினையான் வரும். அமிழ்தினும் ஆற்ற இனிதே தம்மக்கள் சிறுக்கை அளாவிய கூழ். மக்கள் மெய்தீண்டல் உடற்கு இன்பம் மற்று அவர் சொல் கேட்டல் இன்பம் செவிக்கு. குழல் இனிது யாழ் இனிது என்பர் தம்மக்கள் மழலை சொல் கேளாதவர். தந்தை மகற்கு ஆற்றும் நன்றி அவையத்து முந்தி இருப்பச் செயல். தம்மின் தம்மக்கள் அறிவுடைமை மாநிலத்து மன்னுயிர்க்கு எல்லாம் இனிது. ஈன்ற பொழுதின் பெரிதுவக்கும் தன் மகனை சான்றோன் எனக் கேட்ட தாய். மகன் தந்தைக்கு ஆற்றும் உதவி இவன் தந்தை என்னோற்றான் கொல் எனும் சொல். அன்பிற்கும் உண்டோ அடைக்கும் தாழ் ஆர்வலர் புன்கணீர் பூசல் தரும். அன்பு இலார் எல்லாம் தமக்குரியர் அன்பு உடையார் என்பும் உரியர் பிறர்க்கு. அன்போடு இயைந்த வழக்கு என்ப ஆருயிர்க்கு என்போடு இயைந்த தொடர்பு. அன்பு ஈனும் ஆர்வம் உடைமை அது ஈனும் நண்பு என்னும் நாடாச் சிறப்பு. அன்புற்று அமர்ந்த வழக்கு என்ப வையகத்து இன்புற்றார் எய்தும் சிறப்பு. அறத்திற்கே அன்பு சார்பு என்ப அறியார் மரத்திற்கும் அகுதே துணை. என்பு இலதனை வெயில் போல காயுமே அன்பு இலதனை அறம் அன்பு அகத்து இல்லா உயிர் வாழ்க்கை வன்பார்க்கண் வற்றல் மரம் தளித்தற்று. புறத்துறுப்பு எல்லாம் எவன் செய்யும் யாக்கை அகத்துறுப்பு அன்பு இலவர்க்கு. அன்பின் வழியது உயிர்நிலை அஃது இலார்க்கு என்புதோல் போர்த்த உடம்பு. இல்வாழ்வது எல்லாம் விருந்து ஓம்பி வேளாண்மை செய்தற் பொருட்டு. விருந்து புறத்ததா தானுண்டல் சாவா மருந்து எனினும் வேண்டற்பாற்று அன்று. வருவிருந்து வைகலும் ஓம்புவான் வாழ்க்கை பருவந்து பாழ்படுதல் இன்று. அகன் அமர்ந்து செய்யால் உறையும் முகன் அமர்ந்து நல்விருந்து ஓம்புவான் இல். வித்தும் இடல் வேண்டும் கொல்லோ விருந்து ஓம்பி மிச்சில் மிசைவான் புலம். செல்விருந்து ஓம்பி வருவிருந்து பார்த்திருப்பான். நல்.